வணக்கம். கோவை நீலகிரி செய்திகளுக்காக நான் உங்கள் தமிழ் வெங்கடேசன். உதகை நகரில் இளைஞர்களுக்கு விளையாட்டு உபகரணங்கள் வழங்கும் விழா மாவட்ட கழக பொறுப்பாளர் கே.எம். ராஜு வழங்கினார். தமிழக துணை முதல்வரும், மாநில இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சருமான மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் ஆணைக்கு இணங்க, உதகை நகரில் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை சார்பில் இளைஞர்களுக்கான விளையாட்டு உபகரணங்கள் வழங்கும் நிகழ்ச்சி மிக சிறப்பாக நடைபெற்றது. நீலகிரி மாவட்டம் உதகை நகராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் உள்ள இளைஞர்களின் விளையாட்டுத் திறனை மேம்படுத்தும் நோக்கில் விளையாட்டு உபகரண பொருட்கள் தொகுப்புகள் வழங்கும் நிகழ்ச்சி உதகை நகர கழக அலுவலகத்தில் இன்று நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு உதகை கிழக்கு நகர கழக செயலாளர் எஸ். ஜார்ஜ் தலைமை தாங்கினார். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட கழக பொறுப்பாளர் கே.எம். ராஜு அவர்கள் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு இளைஞர்களுக்கு விளையாட்டு உபகரண பொருட்களின் தொகுப்புகளை வழங்கி அவர்களை ஊக்குவித்து பேசினார். விளையாட்டுத் துறையின் மூலம் இளைஞர்கள் உடல் நலத்துடன் மட்டுமின்றி ஒழுக்கம், கட்டுப்பாடு, சமூக பொறுப்பு ஆகிய பண்புகளை வளர்த்துக் கொள்ள முடியும் என அவர் தனது உரையில் தெரிவித்தார். மேலும், தமிழக அரசு இளைஞர்களின் விளையாட்டு வளர்ச்சிக்காக பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருவதாகவும், அதன் ஒரு பகுதியாக இந்த விளையாட்டு உபகரணம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்று வருவதாகவும் அவர் குறிப்பிட்டார். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட அவைத்தலைவர் கே. போஜன், மாவட்ட துணைச் செயலாளர்கள் ரவிக்குமார், தமிழ்ச்செல்வன், மாவட்ட பொருளாளர் நாசர் அலி, தலைமைச் செயற்குழு உறுப்பினர்கள் இளங்கோவன், தம்பி இஸ்மாயில், எக்ஸ்போ செந்தில் ஆகியோர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். இதனுடன் கழகத் தோழர்கள், இளைஞர்கள் மற்றும் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு இளைஞர்களுக்கான விளையாட்டு வளர்ச்சியை ஊக்குவிக்கும் இந்த முயற்சிக்கு பாராட்டுகளை தெரிவித்தனர்.
ரெண்டு மூணு கிட்டு கொடுக்க சொல்லலாம்.
அப்படி, அப்படி. அந்த சைடு, அந்த சைடு.
ஒரே நிமிஷம்.